நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது பாருங்க, சிவப்பு கொய்யா. யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க. உள்ள க கொய்யாக்குள்ளே வேணால் உள்ள விதைகள்லாம் சிவப்பாக இருக்கும், இதெல்லாம் சதைகள்லாம் சிவப்பு சிவப்பாக இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் அந்த கொய்யா பார்த்தீங்கன்னா வெளியே தோலும் சிவப்பாக தான் இருக்கும், இலையும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சிவப்பாக தான் இருக்கும். உள்ள வந்து அந்த சதைகளும் சிவப்பாக தான் இருக்கும். இது வந்து கொஞ்சம் வித்தியாசமான கொய்யா. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். பாருங்கள், சிவப்பாக இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து நாங்கள் இந்த இது நர்சரியில் வந்து கேரளாவிலேருந்து நாங்கள் இந்த இது வாங்கினோம். நாங்கள் நர்சரிலேருந்து ரெண்டு செடி வாங்கிட்டு போச்சு. சரியான டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம கொஞ்சமாக கொஞ்சம் காய் பெருசானாலும் பழுக்கலைனாலும் பரவாயில்ல, நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் ஏதாவது இதை பார்த்துருக்கீங்களா? இந்த மாதிரி மரத்தை பார்த்துருந்தா சொல்லுங்கள். நாங்கள் எங்கள் வீட்டில் ஒரு அதிசயமான செ செடியை வச்சுருக்கோம். அதிசயமானதில்லை, நாங்கள் பார்த்துருக்கோம், மற்றவங்க பார்த்துருக்கீங்களா? நாங்கள்.